உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாடுகளிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே ஐரோப்பா நாட்டிற்கான தலைவராக திரு.மைக்கல் கொலின்ஸ் அவர்களை இன்றிலிருந்து நாங்கள் நியமனம் செய்கின்றோம் என்று உங்கள் முன்னே நான் அறிவிக்கின்றேன். நன்றி.
மாவீரர்களுக்கு வணக்கம். உலகத் தமிழ் இனத்தினுடைய உண்மையான விடுதலையை நேசிக்கின்ற ஒவ்வொரு தமிழ் நெஞ்சங்களிலும் என்றென்றும் வாழும் எம் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாற்றிலே இருபதாம் நூற்றாண்டினுடைய இறுதி கட்டத்திலும் இருபத்தோராம் நூற்றாண்டினுடைய ஆரம்ப கட்டத்திலும் தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்து கொண்டு தமிழ் இலக்கியத்தில் விடுபட்டு போன அம்மானை இலக்கியம் என்பதை பற்றிய மிகப்பெரிய ஆராய்ச்சியை செய்து அம்மானை இலக்கியத்தை வெளியிட்ட எங்களுடைய அமுது அடைக்கலமுத்து புலவர் அவர்களுடைய வாரிசு உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய சர்வதேச ஒருங்கிணைப்பாளர் செழியன் அண்ணா அவர்களே, வைத்தியர் பூலகநாதன் அவர்களே, எங்களுடைய வரலாற்று மையத்தினுடைய உயிர் நாடியாக திகழ்கின்ற சங்கீதன் அண்ணா அவர்களே, என்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய யாழ் பல்கலைக்கழக என்னுடைய பள்ளி தோழன், தமிழின விடுதலைக்காக சிறு வயதிலிருந்தே அந்த மண்ணிலே நின்று தமிழ் தேசியத்திற்காக உழைத்த, அதற்காக இன்று வரைக்கும் உழைத்து கொண்டிருக்கின்ற எனது அருமை நண்பன் பாலா மாஸ்டர் அவர்களே, மற்றும் ஆன்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று எனக்கு ஒரு பணியினை ஒப்படைத்துள்ளார் எங்களுடைய உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய சர்வதேச ஒருங்கிணைப்பாளர் செழியன் அவர்கள். இரண்டு பணிகள், இரண்டு பிரகடனங்களை இங்கே செய்ய வேண்டும் என்பது அந்த பணி. அதில் ஒரு பிரகடனம் மிக முக்கியமான பிரகடனம். இந்த வரலாற்று மையத்திலே இந்த விடுதலைக்காக உழைத்த எங்களுடைய உயிர்கொடை கொடுத்த அந்த மறவர்கள் மாவீரர்கள் வழிவந்த அந்த வரலாற்று மையத்தினுடைய இந்த மண்ணிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகத்தினுடைய ஒப்பற்ற ஒப்பாரும் மிக்காலும் மிக்காரும் அல்லாத சர்வதேச அறிஞர்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு மிகப்பெரிய உலக தமிழராட்சி மாநாடு பிரகடனம் இப்பொழுது இங்கே அறிவிக்கின்றேன். உங்களுடைய அன்பான ஆசிகளோடு, வரலாற்று மையத்தினுடைய தோழமையோடு அது இங்கே நிறைவேறும். அடுத்த பிரகடனம் மிக முக்கியமான ஒரு பிரகடனம். அதை நான் படிப்படியாக வாசித்து அளிக்கின்றேன். தமிழனுக்குரிய வரலாறு என்ன? தமிழர்களுடைய வரலாறு எழுதப்பட்டதா? தமிழர்களுடைய வரலாறு வரி வடிவத்திலே எழுத்திலே உள்ளதா என்று கேட்டால் தமிழருக்கான வரலாறு இல்லை என்பதுதான் உண்மை. இன்றைக்கு கீழடியை போய் தோண்டிக் கொண்டு நிற்கின்றார்கள். ஆனால் தமிழனுடைய வரலாறு எழுதப்பட்டுள்ளது எவ்வாறு என்று சொன்னால், தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற அந்த செய்யுள் வடிவத்திலே தமிழருடைய வரலாறு எழுதப்பட்டுள்ளது. இலக்கியம் என்பது காலத்தை காட்டுகின்ற கண்ணாடி என்று சொல்வார்கள். ஒவ்வொரு காலத்தையும் தமிழ் இலக்கியத்தினுடைய கண்ணாடியூடாக காண்பித்து வந்தது வந்ததுதான் தமிழ் இலக்கிய வரலாறு. அந்த வகையிலே நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லலாம். என்னென்று சொன்னால், தமிழ் இலக்கிய வரலாற்றை எடுத்துக்கொண்டால் சங்க காலம், அந்த சங்க காலத்துக்குரிய சில இலக்கியங்கள் தோற்றம் பெற்றன. அந்த இலக்கியத்தின் ஊடாக அந்த காலத்தை பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய அறிந்து உணரக்கூடிய ஒரு விடயத்தினை நாங்கள் கையாண்டோம். அதுபோன்றுதான் சங்கமருவிய காலம், சேர சோழ பாண்டியர் காலம். இந்த சேர சோழ பாண்டியர் காலம் என்பது தமிழர்களுடைய வீரத்தினுடைய அடிப்படையான ஒரு காலமாக இருந்தது. தமிழன் கடாரம் வரை சென்று கொடியேற்றினான் என்று சொல்லுவார்கள். பிலிப்பீன்ஸ் வரைக்கும் சென்றிருக்கின்றான், பர்மா வரைக்கும் சென்றிருக்கின்றான் இந்த சோழர் காலத்திலே. அடுத்ததாக பல்லவர் காலம் என்கின்ற ஒரு காலம். அந்த பல்லவர் காலத்து பக்கி பக்தி இலக்கியங்கள் ஊடாக எங்களுடைய வரலாறு அங்கே தென்பட்டது. இவ்வாறாக தொடர்ந்து வந்த இந்த காலகட்டங்களிலே பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் எங்களுக்கான இலக்கிய வரலாறு நீண்டு நெடிதுயர்ந்து சென்று அங்கே நவீன இலக்கியங்கள் என்கின்ற தோற்றப்பாட்டோடு நவீன இலக்கிய காலம் என்று சொல்லி அங்கே வந்து முற்றுப்புள்ளி அடைந்து நிற்கின்றது. இங்கே ஆன்றோர்கள் பெரியோர்கள் வவுனியாவிலிருந்து வந்திருக்கிறார் சிறப்பு பேச்சாளர்கள் குணா அவர்கள் வந்திருக்கின்றார் மலேசியாவிலிருந்து. இவர்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய காலகட்டம் இறுதி வரைக்கும் தான் எங்களோட வரலாறு வரலாறு இலக்கிய வரலாற்றிலேயும் எழுதப்பட்டு முற்றுப்புள்ளி அடைந்துள்ளது. ஆகவே இதற்கு பின் என்ன எங்களுடைய வரலாறு? நவீன இலக்கிய காலத்திற்கு பின் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பின் ஒரு நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு, பின்னர் இருப இருபத்தோராம் நூற்றாண்டு கிட்ட நிற்கிறோம். எங்களோட வரலாறு என்ன?
இந்த இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பிக்கின்ற பொழுதுதான் தமிழ் தேசிய விடுதலை, தமிழ் தேசியத்திற்கான விடுதலையினுடைய முனைப்புகள் எங்களுடைய ஈழ மண்ணிலே தான் ஆரம்பிக்கப்படுகிறது. அதனுடைய முனைப்புத்தான் அது கல்லோயாவில் அடக்கப்பட்டதாக இருக்கலாம், அவருக்கு தெரியும். அன்றில் இந்த ஐம்பது வருடத்திற்கு முன் நடந்த இந்த படுகொலை, தமிழராட்சி மாநாட்டு படுகொலை போன்றவற்றால் அடக்கப்பட்டது. ஆனால் ஈழத் தமிழருக்கான ஒரு தமிழ் தேசிய வரலாறு இருபதாம் நூற்றாண்டு ஆரம்ப கட்டத்திலே வந்தது. அதை விட சொல்லப்போனால் இந்த இருபதாம் நூற்றாண்டினுடைய நடுப்பகுதியிலே தமிழீழ விடுதலை போராட்டம் ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தினுடைய வரலாறு எவ்வாறு நீண்டு நகர்கின்றது என்று சொன்னால், அந்த வரலாற்றை நாங்கள் படைப்பதற்கான எச்சங்கள் அளிக்கப்பட்டு விட்டன. எங்களிடம் இருந்த மிக முக்கியமான எச்சம் எங்களுடைய மாவீரர்கள் கல்லறைகள். இந்த மாவீரர் ஒவ்வொரு கல்லறையும் வந்து ஒரு வரலாற்றை சொல்லும். ஆனால் ஒரு கேவலம் கெட்ட, ஒரு மிக மோசமான மிலேச்சத்தனமான இந்த இலங்கை அரசு புல்டோசர்களை போட்டு எங்கள் புனிதர்களை கிண்டி இரத்தமாகவும் சிதையாகவும் சொல்ல முடியாத அளவுக்கு சிதைத்து அந்த எச்சங்களை அழித்து விட்டார்கள். எங்களுடைய தேசிய தலைவர் கண்ணியமானவர். அந்த கண்ணியத்தின் பால் தான் நாங்கள் இந்திய இராணுவத்தோடு யுத்தம் செய்தோம். அதை பெருமையாக தான் சொல்கிறோம் நாங்கள். ஏண்டா யுத்தம்னா நேரவா யுத்தம் யுத்தம்தான். அப்படி செய்த யுத்தத்தில் கூட விடுதலை புலிகளிடம் சமராடி வீழ்ந்த உடலங்களை அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. இந்திய இராணுவத்தினுடைய உடலம் அராலி சந்தியிலே, இங்கே ஆனைக்கோட்டை ரோட்டால் போய் அர அங்கே வந்து கல்லுண்டாய் ரோட்டில் ஏறும் பொழுது அங்கே இந்திய இராணுவத்திற்கான தூவிகள் கட்டப்பட்டிருந்தன. விடத்தல் தீவிலே இந்திய இராணுவத்துக்கான தூவிகள் கட்டப்பட்டிருந்தன. இந்திய இராணுவம் சென்ற பின்னர் விடுதலை புலிகள் வந்து முப்பது வருஷம் விடுதலை புலிகள் வந்து நிலரசை ஸ்தாபித்து அங்கே இருந்த பொழுது கூட ஒரு தூவி கூட உடைக்கப்படவில்லை. அதுதான் எங்களுடைய தேசிய தலைவர் மதித்தார். ஆனால் எங்களுடைய கல்லறைகள் சுக்குநூறாக்கப்பட்டன. அதை விடுவோம். அடுத்த எச்சம் என்ன எங்களிடம் உள்ளது? இந்த வீர வர இந்த வரலாற்றை படைப்பதற்கான எச்சம் எங்களிடம் என்ன இருக்கு? எஞ்சி விஞ்சி நிற்கின்ற எச்சம் தமிழீழ தேசிய விடுதலை பாடல்கள் மட்டும்தான். ஆகவே இந்த தமிழீழ தேசிய விடுதலை பாடல்கள் என்கின்ற வகையிலே நாங்கள் சொல்லப்போனால் இந்த வரலாறு படைக்கப்பட வேண்டும். தமிழீழ தேசிய விடுதலை பாடல்கள் ஒவ்வொன்றும் உருவாக்கப்பட்ட காலத்திலே காலத்தை காட்டும் கண்ணாடியாக இருக்கின்றன. எங்களுடைய விடுதலை பாடல்கள் உருவாவதற்கு முன்னால் தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்திலே நாங்கள் பாவித்தது எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல்கள். தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கையில், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், இவ்வாறான பாடல்களை நாங்கள் பயன்படுத்தி வந்திருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய போராட்டத்தினுடைய ஆரம்ப காலத்திலே விடுதலை புலிகளுடைய பாடல்கள், அதாவது விடுதலைக்கான பாடல்கள் என்று வரும்பொழுது, மறவர் படைதான் தமிழ் படை, குலமானம் ஒன்றுதான் வெளிப்படை, வாருங்கள் புலிகளை தமிழீழம் காப்போம் என்கின்ற பாடல்கள் தேனிசை செல்லப்பா அவர்களால் பாடப்பட்டன. இதன் பின்னராக புதுவை ரத்தினதுரை அவர்கள் வருகின்றார். விண்வரும் மேகங்கள் பாடும் பாடலுக்கு முன்னதாக களத்தில் கேட்கும் கானங்கள் என்கின்ற அந்த பாடல் வரிகள் உங்களுக்கு தெரியும். நடந்து வந்த பாதைதனை திரும்பி பாரடா, தென்னன் தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், இவ்வாறான பாடல்கள் படைக்கப்படுகின்றன. அதன் பின்னராக இவ்வாறு தொடர்ச்சியாக செல்கின்ற பொழுது எங்களுடைய ஒவ்வொரு பாடல், உதாரணமாக பூனேரி சண்டை, வெற்றி பெற்று தந்துவிட்டு நீர் உறங்குகின்றீர் விடுதலைக்கு, இந்த பாடல்களை நீங்கள் வந்து கேட்கின்ற பொழுது அது ஒரு காலத்தை காட்டுகின்ற கண்ணாடியாக இருக்கும். இவ்வாறான பாடல்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் மௌனம் வரைக்கும் அங்கே படைக்கப்பட்டன. அது ஒரு வரலாறு. ஆகவே இந்த பாடல்கள் அனைத்தும் தொகுக்கப்படும். இந்த பாடல்கள் அனைத்தும் மாவீரர்களுடைய எச்சங்களை அழித்தது போல அழிக்கப்படாத சுவடுகளாக அடுத்த சந்ததிக்கு விடப்படும். இந்த பாடல்கள் ஆவணப்படுத்தப்படும். இந்த பாடல்களை ஆவணப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கத்தினுடைய சர்வதேச ஒருங்கிணைப்பாளர் செழியன் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமன்றி மலேசிய பல்கலைக்கழகம், தமிழ்நாட்டு பல்கலைக்கழகம், உலகத்தினுடைய அத்தனை பல்கலைக்கழக பேராசிரியர்களுடையும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம், ஆய்வுகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த வரலாற்று மையத்திலே பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே நவீன இலக்கியங்களோடு முற்றுப்புள்ளி பெற்று போய்விட்ட எங்களுடைய உலக தமிழனுடைய வரலாறு, அதிலிருந்து ஆரம்பமாக இந்த பாடல்களூடாக ஈழத் தமிழினத்தினுடைய இரத்தமும் உடலும் உயிரும் கொடுத்து எழுதப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் வரைக்குமான இடைப்பட்ட காலத்தை வீர வரலாற்று காலமாக நாங்கள் பிரகடனப்படுத்துகின்றோம். இந்த வீர வரலாற்று காலத்தினுடைய நாயகன் எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன். ஏன் சிங்களம் வந்திங்கு பேச அமர்ந்தது காரணம் இங்கொரு தலைவன் எழுந்தது என்கின்ற பாடல் அவருடைய ஐம்பதாவது பிறந்த நாளுக்கே நாங்கள் பதிவு செய்திருந்தோம். ஆகவே இந்த ரெண்டு பிரகடனங்களோடு அவரையும் இங்கே நினைவு கூர்ந்து நன்றிகள்.
வாழத் துடித்த தமிழினத்தின் வதை தீர்த்து வரலாறு படைத்த எங்கள் வழிகாட்டியினுடைய வழியிலே தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கு திரு கொலின் அவர்களுடைய அந்த உரையும் அவர்களுடைய செயற்பாடுகளும் ஒரு சான்று. அவருக்கான மதிப்பளிப்பை வழங்குவதற்காக நாங்கள் இந்த நேரத்திலே திரு அகிலன் மற்றும் திரு சூட்டி ஆகியோரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். எங்களுடைய படைப்புகளும் கலை வடிவங்களும் அழிக்கப்பட்டும் தொடர்ச்சியாக இப்போது இருக்கின்ற இந்த இணைய வழிகளிலே இல்லாமல் செய்யப்பட்டு கொண்டிருக்கும் நிலையிலே அவை யாவற்றையும் ஆவணப்படுத்தி அடுத்த தலைமுறையிடம் கையளிக்க வேண்டிய பொறுப்பு அத்தனை பேருக்குமே இருக்கிறது. அதை முன்னெடுக்கின்ற உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்திற்கு இந்த நேரத்திலே உங்கள் அனைவர் சார்பாகவுமே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்வது மாத்திரமில்லாமல் உறுதுணையாக பயணிக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது.